ஹாய், இன்றைக்கி Ragavi Samayalஇல் என்ன சமைக்கலான்னா பிடிக்கரணையை வச்சு ஒரு காரக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்காக பிடிக்கரணையை வந்து நல்லா கழுவிட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது தோலெல்லாம் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, புளி, ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். இப்போது பிடிக்கரணை வந்து தோல் எடுத்துகிட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்திங்கன்னா நம்ம பிடிக்கரணை வந்து தோல் எடுத்து வச்சுட்டோம். இதை வந்து ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கலாம். ரொம்பவும் கட் பண்ண வேண்டாம், சும்மா ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ வாணலை அடுப்பில் வச்சுட்டோம். அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். அது கூடவே உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சோம்பு, எப்போவுமே காரக்குழம்பு வச்சா கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட ரெண்டு காஞ்ச மிளகா ஒன்று கிள்ளி போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா பெருங்காயம், கட்டி பெருங்காயம் எண்ணெயிலே போட்டால் நல்லா பொரிஞ்சு வந்துடும். கூட நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம், பூண்டு, மசாலா. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம தக்காளி அதை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ கொஞ்சம் நேரம் அப்படியே ஸ்லோவில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நல்லா தக்காளி வதங்கி வந்துடுச்சு. பார்த்தீங்களா, நல்லா அழகாக வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பிடிக்கரணையை சேர்த்துக்கலாம். ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். சின்னதாக இருந்தால் அப்படியே போட்டுக்கோங்க. இதை போட்டு அப்படியே கிளறி விட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான காரம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ பிடிக்கரணை நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை கூட புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு இதுக்கு இப்போ இன்னும் நம்ம எவ்வளோ தண்ணி தேவையோ திட்டமாக ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் உப்பு காரம்லாம் இப்போவே நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி, உப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே நம்ம கொதிக்க விடலாம். கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் சுருண்டு வரட்டும். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ குழம்பு நம்ம எப்படி வந்திருக்கு பார்க்கலாம். சூப்பராக குழம்பு நல்லா சுருண்டு வந்துருச்சு பார்த்தீங்களா, நல்லா திக்காக வந்துருச்சு. சரி, இப்போ வந்து நான் வத்த குழம்புக்கு ஒரு பொடி அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து இந்த ஸ்டேஜில் அப்படியே சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்க வேண்டியதுதான். கருவேப்பிலை ஓகே, அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மசாலா வந்து சும்மா வாசனைக்காக போட்டிருக்கேன். ஓகேங்களா? இப்போ நமக்கு சுவையான பிடிக்கரணை குழம்பு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Ragavi Samayalஇல் இன்றைக்கி பிடிக்கரணை காரக்குழம்பு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you.